ஓட்டு போட்டிருக்கேன் அண்ணாச்சி, எப்படி?
இது டெவலப்மெண்ட்டுக்கான தேர்தல். கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய டெவலப்மெண்ட் திட்டங்கள் கொண்டு வர்றது, மாவட்டத்தை வந்து நேஷனலில் முதல் மாவட்டமாக கொண்டு வரக்கூடிய ஒரு தேர்தல். இந்த தேர்தலில் நான் சார்ந்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கு மக்கள் மத்தியில் எல்லா பாகுபாடுகளையும் கடந்து மிகப்பெரிய ஆதரவு இருக்குது.
தமிழகம் முழுவதும் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
நேற்றைக்கு வரைக்கும் நான் பல தொகுதிகளில் கேட்டதிலிருந்து எல்லா தொகுதிகளிலையும் வெற்றி உறுதி அப்படிங்கக்கூடிய அளவில் தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
400 + 1, அதில் வந்து 400க்கு மேலே, அதில் இந்த கன்னியாகுமரி தொகுதி இடம்பெறுமா?
நிச்சயமாக இடம் வரும், எந்த சந்தேகம் இல்லை.
கொஸ்டின்
தேர்தல் எந்த மாதிரி நடக்குது? நீங்கள் ஜனநாயக முறைப்படி நடந்துட்டு இருக்கா?
ഈ ഇവിടെ ഏതെങ്കിലും പ്രശ്നബാധ്യത പ്രശ്നം അതിനുശേഷം
இல்லை, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க, நல்ல முறை நடந்துகிட்டு இருக்குது.
കന്യാകുമാരിയിലെ അതിനുള്ള
சில இடங்களில் வந்து பூத் கேப்சரிங் பண்ணுறதுக்குள்ள வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
ചേട്ടാ, ഞാൻ വിളിക്കാം, ഒറ്റ മിനിറ്റ്, ഒറ്റ മിനിറ്റ്, വിളിക്കാം, ഇപ്പം വിളിക്കാം.
மாவட்ட தேர்தல் அதிகாரி நிச்சயமாக அதில் கவனம் கொடுப்பாங்கன்னு நான் நம்புகிறேன்.
கடலோர கிராமங்களில் மது பாட்டில்கள் விநியோகம் செய்ய வச்சுருந்தது தேங்காய்பட்டினத்தில் 7000 பாட்டில் பிடிச்சிருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
நேற்று எனக்கு கிடைச்ச தகவல், கேரளத்திலிருந்து போட் வழியாக கொண்டு அந்த கடல் வழியாக போட்டில் கொண்டு வந்திருக்கிறாங்க. நேற்று பிடிச்சிருக்காங்க, அப்படி தானே ராத்திரி.
தேர்தல் அதிகாரிகள் சரியா
அதுக்கு முன்னாடி ஏற்கனவே 2 லோடு வந்ததில் ஒரு லோடு பிடிச்சாட்டு கேள்விப்பட்டேன். எந்த அளவுக்கு மகாத்மா காந்தியினுடைய கொள்கையை காங்கிரஸ் கட்சி கடைப்பிடிக்குது அப்படிங்கிறது நிரூபணம் ஆயிற்று.
பணப்பட்டுவாடாக்கள் எப்படி இருந்து இந்த இடம் ஏதாவது பண்ணாங்களா எப்படி?
நேற்றைக்கு ராத்திரி பல இடங்களில் பண்றாட்டு கேள்விப்பட்டேன். அதில் முழு விவரங்கள் எனக்கு தெரியல. பல ஊர்களில் வந்து ஏற்கனவே பணம் கொடுத்துருக்குறாங்க, பல வழிபாட்டு தலங்களில் கொண்டு போய் பணம் கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் தகவல் தெரியுது.
நயினார் நாகேந்திரன் ஒழுங்கு நடவடிக்கை எந்த மாதிரி?
எப்படி
இப்போ தகுதி நீக்கத்துக்கு இது பண்ணியிருக்காங்களே, அது எந்த மாதிரி?
நான் முழு விவரங்கள் தெரியல, தெரியாமல் நான் சொல்கிறது தெரியாது.
கோவை தொகுதியில் பாஜக ஜிபே மூலமாக பணம் விநியோகம் பண்ணதா திமுக புகார் கொடுத்துருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
எது மூலமாக?
ஜிபே மூலமாக வாக்காளர்களுக்கு பணம் பரிமாறி இருக்கு அப்படின்னு
ஜிபி மூலமாக. ஆஹா, இது காங்கிரஸ்காரங்களா?
திமுக
இல்லை, காங்கிரஸ்காரங்க கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு
பிஜேபி பண்ணிச்சுன்னு காங்கிரஸ் குற்றச்சாட்டு,
பிஜேபி பண்ணியிருக்கு. திமுக.
திமுக புகார்.
திமுக குற்றச்சாட்டு.
மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் தமிழகத்திலேயே முதல் முறையாக ஓட்டுக்கு நான் பணம் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறத தெளிவாக சொன்ன ஒரு கட்சியினுடைய தலைவர். அவாண்டமான பழியை சுமத்துறது வந்து சரி கிடையாது.
சரி, thanks.